பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை பாதுகாப்பவர் யார்? என்னை வழிநடத்துவது யார்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன், கர்த்தர் எனக்குள் இருக்கிறார். என்னை பாதுகாத்து என்னை வழிநடத்தக்கூடிய தெய்வம் என்னை விட்டு விலகிவிட்டாரோ? என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தரவில்லையோ? நான் போகிற வழியில் வருகிற வழியில் ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிறேனே, அவருடைய சத்தத்தை கேட்க முடியவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று தெய்வ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை பாதுகாப்பேன், உங்களுக்கு எந்த தீங்கும் வருவது இல்லை என்று ஆவியானவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ போகிற வருகிற இடங்களில் உன்னை காக்கும்படிக்கு நான் தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் பாதுகாப்பற்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் மரித்து போகக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வியாதியின் மூலம் மரிக்கிறார்கள், மரண படுக்கையில் இருந்து மரிக்கிறார்கள். ஆண்டவருடைய ஸ்தானத்தை விட்டு பின்மாற்றத்திற்கு போய் சத்துருவின் பிடிக்குள் அகப்பட்டு மரிக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆபத்துகள் விபத்துகள் வந்து மரித்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. சத்ருவானவன் இன்றைக்கு மனிதர்களை வதைத்து கொண்டு சித்திரவதை செய்து கொண்டு உயிரை அணுவணுவாய் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொல்லாத உலகம் இன்றைக்கு நம் கண்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மை பாதுகாப்பற்ற நிலையில் இன்றைக்கு நாம் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டியிருக்கிறது. கூடாரத்தை விட்டு வெளியே போய் மறு நிமிஷம் என்ன ஆகுமோ என்று தெரியாத சூழ்நிலையில் அநேகர் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில், போன புருஷனை காணையில், போன மனைவியை காணையில், போன பிள்ளைகளை காணையில், போன ஒவ்வொரு காரியத்திற்கும் எந்த காரியத்திற்கு போனார்களோ அந்த காரியத்தை முடித்துவிட்டு வருவதற்குள்ளாடியே திக்கு திக்கு என்று இருதயம் அடித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன்? என்னை துரத்தி கொண்டிருக்கிறார்களே, என்னை வெட்டுவேன், கொலை செய்வேன், உன்னை விடமாட்டேன் என்று சொல்லி சத்ருவானவன் பின்னாடியே துரத்தி கொண்டு வரக்கூடிய அனுபவத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திரு, என் பாதபடியில் அமர்ந்திரு, உனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் உண்டாகிறது. நான் தூதர்களுக்கு கட்டளையிடப் போகிறேன், தூதர்கள் உன்னை காப்பார்கள், உனக்காக தூதர்கள் நின்று யுத்தம் பண்ணுவார்கள், நீ சும்மா இருப்பாய் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பார்க்கும்போது நியூஸ்களிலும் பேப்பர்களிலும் பார்க்கும்போது வெட்டி கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், பாலியல் பலாத்காரங்கள், கொடுமைகள் அநேகம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் உங்களையும் என்னையும் இன்றைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறது அவருடைய சுத்த கிருபை. அவருக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, ஜீவனை தந்த தகப்பன், உமக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை காத்து கொண்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவருடைய மகிமை குடும்பங்களில், கூடாரத்தின் மேலே, தொழில்களின் மேலே அந்த தெய்வீக பாதுகாவல் உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாதப்பா. உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்குள்ளாடி கடந்து வரட்டும் என்று சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தெய்வீக பாதுகாவலை கட்டளையிடுவேன், நான் தெய்வீக பாதுகாவலை உங்களுக்கு நான் தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, என் குடும்பத்தில் அந்த பாதுகாப்பு வேணும் அப்பா, என் பிள்ளைகளுக்கு அந்த பாதுகாப்பு வேணும், என் புருஷனுக்கு அந்த பாதுகாப்பு வேணும், என் மனைவிக்கு அந்த பாதுகாப்பு வேணும், என் தொழிலில் ஒரு பாதுகாப்பு வேணும், என்னுடைய நில புலங்களில் ஒரு பாதுகாப்பு வேணும், மிருக சம்பத்துகளில் ஒரு பாதுகாப்பு வேணும். நீங்கள் அந்த பாதுகாப்பை கொடுக்கணும் ஆண்டவரே. யோபுக்கும் யோபுக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் கர்த்தர் வேலியடைத்து பாதுகாப்பு கொடுத்தது போல ஆண்டவரே, எங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலேயும் ஒரு வேலியடைப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி கேட்கக்கூடிய உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாகவே தூதர்களை அனுப்பி அந்த இடத்துல ஒரு வேலியடைப்பை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று அழகான ஒரு வார்த்தை எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. நீங்கள் தூதர்களுக்கு கட்டளையிடுங்கப்பா, என் பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக, என் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக, என்னுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காக, என்னுடைய நில சம்பத்து விருட்சங்களை பாதுகாப்பதற்காக கர்த்தர் வேலியடைத்து பாதுகாப்பு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உட்காருதலையும் எழுந்திருக்கிறதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறீர் அல்லவோ. ஆவியானவருடைய மகிமை எங்கள் கூடாரத்தின் மேலே நிழலிடட்டும் ஆண்டவரே. பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த நல்ல தகப்பன் இந்த வேளையிலும் கூட எங்களுக்கு தெய்வீக பாதுகாவலை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூட இருங்கப்பா. எங்களை தப்புவிக்கிற தெய்வம், எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் தோற்று போகாதபடிக்கு கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.